காலபைரவன் வனந்தனிலே நான் தான் காண்டிபனும் வழி நடந்தேன்.
காலபைரவன் பணந்தலிலே நான் தான் காண்டிபானோ தான் நடந்தேன்.
இந்த வனோ தான் கடந்து நான் தான் ஏழ்விஜயன் வழி நடந்தேன்.
இந்த வனம் தான் கடந்து இப்போ ஏகினே அர்ஜுனனே.
காலபைரவன் வனந்தனிலே காண்டிவானோ வழி நடந்தேன்.
காலபைரவன் மணந்தலிலே காண்டிவானோ தான் நடந்தேன்.
வனமை வா நான் கடந்து வருகிறேனே வாழ்விஜயன்.
அண்ணமை வனங்கலந்து வருகிறேனே எல்மிஜயன்.
அந்த ஒட்ட நல்ல நடைய ஓடி வரேன் அர்ஜுனானோ.
ஓட்ட நல்ல வெள்ளடைய ஓடி வர அர்ஜுனானே. ஏய் ஏய் வந்து காலபைரவன் வள்ளந்தலிலே வார காலபைரவன். வந்து காலபைரவன் வள்ளந்தலிலே வார காலபைரவன். ஏய் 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 ஏய்
பத்துக்களை பயிரவன் படத்தலில் வாரங்களை பயிரவன்.
ஏய் வந்து காலபைரவன் வள்ளந்தலிலே வார காலபைரவன்.
அங்கே ஆட்டங்கள் அடிடவே பாட்டுகள் பாடிடவே.
ஆட்டங்கள் ஆடிடவே ஆட்டங்கள் பாடிடவே. வாடா. ஏய் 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 ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஏய்.
ஆட்டங்கள் அடிடவே பாட்டுகள் பாடிடவே.
ஆட்டங்கள் ஆடிடவே பாட்டுகள் பாடிடவே.
ஆட்டங்கள் அடிடவே பாட்டுகள் பாடிடவே.
ஆட்டங்கள் ஆடிடவே பாட்டுகள் பாடிடவே. அந்த காலபைரவன் மனந்தலிலே. ஏய் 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 ஆ ஏடா தல ஆ ஆ ஆ ஆ.
ஆட்டங்கள் அடிடவே பாட்டுகள் பாடிடவே.
ஆட்டங்கள் ஆடிடவே பாட்டுகள் பாடிடவே.
ஆட்டங்கள் அடிடவே பாட்டுகள் பாடிடவே.
ஆட்டங்கள் ஆடிடவே பாட்டுகள் பாடிடவே. அந்த காலபைரவன் மனத்தலிலே வார வந்த காலபைரவன் பள்ளத்தலிலே வார காலபைரவன்.
பத்தற்கள பயிரவன் பணத்தலில் வாரங்கள பயிரவன்.
ஏய்
அக்கடை நல்ல ஒரு ஆச்சரியம்.
என்ன ஆச்சரியம்?
முன்னாடி ராஜபார்ட்டியே தூங்குறாரு.
ஏய்
மற்ற ஆளுகளை கோளாறு சொல்லணுமா?
ஏய்
குறையுது. முதல்ல நல்லா இருந்துச்சு.
ஏய் ஆ தேவர்கள் ரிஷிமார்கள் கிடுகிடுகிடுன்னு எதுக்கு நடுங்குறாங்க?
கேட்டால் சுவர்களும் 44,000 சுவர்களும் கிட்டு கிட்டு நடுக்குவார்கள்.
அவங்களாம் எதுக்கு நடுங்குறாங்க?
நான் என்ன உன்ன மாதிரி சின்ன பையன் நினைச்சியா?
நீ பெரிய ஆளா?
கொம்ப பாத்தியா?
கொம்பு இருக்குது, ஆனா பெரிய ஆளா நீ?
கண்டாலே மோத்திரம் அடிப்பாங்க.
யார கண்டா?
கொம்ப பார்த்தா
இந்த கொம்பை பார்த்தாளா? சரி சரி, உனக்கெல்லாம் காலபேரனுக்கெல்லாம் அன்பளிப்பு.
அன்பையும் பணிவையும் பாசம் மறவாத பேரழகன் அன்னவர்கள் எனக்காக 100 செல்வங்களை வரவழைத்துள்ளார்கள். அன்னவர் குடும்பத்தில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இந்த நீலவர் படங்கை பாறையிலே 91 தவசு கம்பம் எவ்வாறு வளர்ந்ததோ அதுபோல் அன்னவர் குடி கோத்திரமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறேன்.
சரி,
நன்றி நன்றி அந்த வணக்கம். அது மட்டுமல்லாமல் கண்லாநாயக்கனோடு சேர்ந்த அன்பையும் பண்பையும் பாசம் மறவாத ராஜ நடிகர் ஐயாவு மாப்பிள்ளை அவர்களும் எனது ஒயிலாட்ட குருவுமாகிய பம்பரகோடங்கிப்பட்டியை சேர்ந்த சின்னச்சாமி மாமா இருவரும் சேர்ந்து எனக்காக 100 செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார்கள்.
இல்லாம ஐயோ
அன்னவர் குடும்பத்தில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறேன். நன்றி நன்றி அந்த வணக்கம். நடக்குவார்கள்.
யாரு?
அப்படி இருக்கே வனமாகப்பட்டது செல்வ செழிப்பாக பூத்த வண்ணமாக இருக்கக்கூடிய வனம்.
சரி. ஏய்
ஆனால் என்று என்ன காரணம் செய்ய தெரியவில்லை.
என்ன காரணம்?
ஒரே சுணக்கம்.
என்ன சுணக்கம்?
எங்கு பார்த்தால் அமைதியாக இருக்கிறது. என்ன ஒரு ஆச்சரியம்!
என்ன உன் வனத்துல
தூங்குறவங்களை எழுப்புல பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க காது மூக்க கடிச்சு போடுவேன். எழுப்புல. இப்ப நீங்க எந்திரிக்கிறீங்களா? நான் வரட்டுமா? என்ன காரணம் என்றா தெரியவில்லை.
ஏய்
என்னுடைய வனம் ஒரே சுணக்கமாக இருக்கிறது. என்னுடைய வனம் சுணங்கி நான் ஒருபோதும் பார்த்ததில்லை, சுணங்கவும் நான் விட்டதில்லை,
இன்னைக்கு ஒரே சுணக்கமா இருக்குது வனம்.
விடமாட்டேன். ஒருபோதும் என்னுடைய வனத்தை நான் சுணங்கவே விடமாட்டேன்.
விட்டுட்டிய பாரு.
பார்த்து வருகிறேன். என்ன காரணம்? எதற்காக இந்த சுணக்கம்?
யாருக்கு சுணக்கம்?
என் வனத்திலே சென்று நான் பார்த்து வர வேண்டும்.
பாரு.
பார்த்து வருகிறேன்.
ஏய் ஏய் போடா. ஏய் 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 பயந்துக்காதீங்க, புலி வருது, கரடி கரடி. ஏய் எழுப்பு. வந்தே கால பயிரவன் பள்ளத்தை விட்டு வாரேல் கால பயிரவன். வந்தே கால பயிரவன் வள்ளத்தை விட்டு வாரேன் கால பயிரவன். ஆட்டங்கள் ஆடிட பாட்டுகள் பாடிட, அது ஆட்டங்கள் ஆடிட பாட்டுகள் பாடிட வந்தே கால பயிரவன் வள்ளத்தை விட்டு வாரேன் கால பயிரவன். ஏய் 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 வந்தே கால பயிரவன் வள்ளத்தை விட்டு வாரேன் கால பயிரவன். ஆட்டங்கள் ஆடிட பாட்டுகள் பாடிட ஆடிட பாட்டுகள் பாடிட வந்தே கால பயிரவன் வனத்தை விட்டு வாரே கால பயிரவன்.
உங்களுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்குது.
உனக்கு மாதிரியா இருக்கா, எங்களுக்கு இருக்குதா?
நான் ஓடி ஓடியாண்டா எனக்கு ஏறுது இறங்குது.
என்ன அது ஏறுது? இல்லதா குச்சியா?
பூச்சி
என்ன பண்ணி சொல்றது?
காது கேட்கலையா? செவிட்டு பயலுகளை உட்கார வச்சு எனக்கு எமிசியா இருக்குது.
என்னுடைய மனம் என்றால்,
அண்ணவன்றால்
அப்பவும் பாரு, இந்த கிழட்டு மரம் எந்திரிக்குது படுக்குது. உட்காரியா இல்லையா? எந்திரியா மாமா, நான் கையில் வேட்டி கழட்டிடுவேன்.
எந்திரி
எந்திரி மேல உட்கார்.
உட்காரு.
நான் அப்புறம் அங்க வந்தோன்னே வேட்டி இருக்காது, பனியன் இருக்காது. எந்திரி எங்க நீ படுத்த எனக்கும் படுக்குது. எந்திரி, எழுப்பிடு.
கம்மிங் சொல்லுவார்.
என்னுடைய மனம் என்றால் செல்ல செழிப்பாக பூத்த வண்ணமாக புன்னகை குலுங்கக்கூடிய வனம்.
சரி,
இப்ப எப்படி இருக்கு? இதே மாதிரி இருக்கணும்.
விட்டியிற வரலையும் இதே மாதிரி இருக்கணும்.
ஏதோ வனம் செழி செழிப்பா இருக்குது
தூங்கின அவங்களை எழுப்பி விட்டு நம்ம வீட்டுக்கு போலாம்னு நினைச்சிக்க.
நினைச்சா
வீட்டுல போய் தூங்கினா ரெண்டு கண்ணு தெரியாது.
சர்ரா
ஆமா,
அதையும் மீறி போனீங்கன்னு வச்சுக்க,
போனா
போற வழியில மொன்ன பாம்பு செத்து கிடக்கும். பாசியாம படுத்தாலும் இங்கனையே படுங்க, வீட்டுக்கு போயிடாதுங்க.
ஆனாலும் கூட என்னுடைய வேலத்தை கேட்டால் முப்பத்தி முப்பது எவர்களும் 47,000 ரிஷிவர்களும் கிட்டு கிட்டு நடிக்கிறார்கள்.
காட்டா தேவர்களா ரிஷிமார்களா எதுக்கு அவங்கெல்லாம் நடுங்குறாங்கன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னியா நீ?
கொம்பை பார்த்தா பயப்படுவியா இல்லையா?
பயப்பட நான் கொம்பை பார்த்தா பயப்பட்டுருவாங்களாம்.
அப்புறம் நீ அசைகிற வாயை பார்த்தாலே பயப்படுற. அத அத
நானு சரி சரி.
நீ பயப்படாத ஆளு.
என்னுடைய பேர், என்னுடைய வீரம், என்னுடைய பலம்.
பேர் வீரம், பலம். எந்த பலம்?
நீ வச்சிருக்கிற பழத்தை இங்க யாரும் கேட்கல. ஓம் பழம் எனக்கு வேணாம்.
அப்படி என்னை பார்த்தால் அவ்வளவு ஒரு பயம்.
பார்த்தா பலம்.
கிட்டு கிட்டு வண்ண நடுங்குவார்கள்.
சரி.
அப்படி இருக்க என்னுடைய வனத்திலே என்னுடைய அனுமதி இல்லாமல் யாருமே வரக்கூடாது.
வனத்திலே இல்லாம
வந்தாலும் நான் விடமாட்டேன்.
சரி,
அன்னவர்களை என்ன செய்வேன் என்று தெரியுமா?
என்ன செய்வ?
கவக்கிட்டு பிடிப்பேன்,
ஐயோ
கசக்கிட்டு நசுக்கி நசுக்குவேன், நாரக கிழிப்பேன்.
ஐயா, யாரு
யாரு வந்தாலும் வனத்தில் வந்தால் என்னை தவிர யாருமே வரக்கூடாது.
வனத்துல வந்தா? ஓ, வனத்துல யாரு வரக்கூடாதா?
நான் வருவேன்.
பாரா.
வந்தால்
நாராக கிழிப்பேன்.
பசுபதி வர்றானா வனத்துல?
என்ன மசுருக்கு, என்ன மசுரை புடுங்க வர்றான்னு
வனத்துக்கு வர மாட்டானா?
இன்னைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
என்ன
அடிப்பான ஓட்ட
நாராக கிழிப்பேன்.
பிலிப்பு
கிழித்ததோடு மட்டுமல்லாமல் அன்னவனை பிடித்து சாராக சாராக பி பி பி
அல்லாம பிழித்து ஆற புளித்து விட.
என்ன பண்ணிடுவேன்?
சாராக பிழித்து விடுவேன், பிழிந்து விடுவேன், சாராக பிழிந்து விடுவேன்.
ஏ பிழித்து விடுவியா? அப்படி சொல்லு.
அப்படி இருக்க என்னுடைய வனத்திலே என்னுடைய அனுமதி இல்லாமல் யாராவது சிறுவடியன் அழகரா அழகரா சிவ சிவா என்று வந்து கொண்டிருக்கிறார்.
இருக்க வனத்திலே இல்லாம அரகரா சிவ சிவா.
சிவச்சிவா என்று வந்து கொண்டிருக்கிறார்.
சிவ சிவா இல்ல, சிவ சிவா.
சிவசிவாவா? நானா தத்தாப்பா சொன்னேன், காது கேட்கலையா?
சரி சரி.
ரொம்ப செவசவன்னு இருக்குது.
நீ வந்ததுலேருந்தே கங்காத்திக்கிட்டு இருக்க.
சிவசிவா என்று வந்து கொண்டிருக்கிறார். அன்னவருக்கு என்ன ஒரு அனுபவம், என்ன ஒரு நெஞ்செழுத்தம் இருந்தால் என்னுடைய வனத்திலே என்னுடைய அனுமதி இல்லாமல் அன்னவன் வந்து கொண்டிருப்பான்.
என்ன அனுபவம் இருந்தா இருப்பான்.
விடமாட்டேன், அன்னவனை விடவே மாட்டேன்.
ஆட்டேன் சென்றால விடாத.
எவ்வளவு தூரம் சென்றாலும் விடவே மாட்டேன். பார்த்து வருகிறேன், பார்த்து வருகிறேன்.
பாரு பாரு.
அது மாதிரி சாரிட்டு பார்த்து வருகிறேன்.
ஏய் ஆ ஆ ஆற அடிக்கிறா. ஏய் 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 ஆ ஆ அடடடடட. ஆ ஐயா காலபைரவா
சிவனை பார்த்தால் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கிறது.
பார்த்தா யாரை பார்த்தா?
பொடியனை பார்த்தால் ரொம்ப சிறுவனாக இருக்கிறான்.
ரொம்ப பொடிப்பைய விரட்டி போடாத.
இன்னவனை விழுங்கினால் என் சிறுகுடலுக்கு பசியாராது போல் தெரிகிறது.
ஐயய்ய, என்ன செய்வ?
என்ன செய்யலாம்? பாவம் என்று விட்டு விடலாமா?
ஐயா
இல்லை, குறுக்கிட்டு விழுங்கி விடலாமா? என்ன செய்யலாம்? எதற்காக வருவான் என்னுடைய வனத்திலே? என்னுடைய வனத்தை கேட்டால் 30 கோடி தேவர்களும்,
டின்னர் பாக்ஸ் ஏத்து விடு.
என்னுடைய வனத்தை கேட்டால் 30 கோடி தேவர்களும் 42 பேசுவார்கள், கிட்டு கிட்டு நடுக்குவார்கள். அப்படி இருக்கே என்னுடைய மனத்திலே என்னுடைய அனுமதி இல்லாமல் எதற்காக
எதற்காக வந்து கொண்டிருக்க?
யாரு பெரிய?
என்னையோட முகத்தழகென்ன, மேசை அழகென்ன, தாடி அழகென்ன, கொம்பழகென்ன, இவன் என்னை பார்த்து பொடியவன் பொடியவன் பொடியவன்
ஏய் வர்றா,
கொடியவன் என்று சொல்கிறாய். சிறு பொடியன்
உனக்கு அவன் மகன்னா நீ பெரியவர் தானே? ஐயா பெரியவர்.
பிள்ளை பூச்சி போல் இருந்து கொண்டு என்னை பார்த்து பொடியவன் என்று சொல்கிறாயா? என்னுடைய மனத்திலே என்னுடைய அனுமதி இல்லாமல் எதற்காக எதற்காக வந்தாய்?
ஐயா பெரியவரே,
எதுக்கு? பேசாத, நடக்கிறது வேற.
சரி நான் பேசாம இருக்கேன்.
பேசு. என்னுடைய மனத்திலே என்னுடைய அனுமதி இல்லாம எதுக்கு வந்த?
பேச சொல்றியா இல்ல பேச வேணாங்கிறியா?
சொல்லு, பேசணுமா பேசக்கூடாதா? சொல்லு. நானும்
பேசின பிழிச்சிருவேன்,
என்ன சொல்றப்பா நீ? ஏய் முனிவர,
பிழிஞ்சிருவேப்பா, பிழிஞ்சிருவேன். என்னுடைய வனத்துல எதுக்காக வந்தாய்? உன்னை யாரு வர சொன்னது?
நானும் ஒரு
ஏன் வரக்கு
பேசாத, பேசாத.
சொல்லுங்கிற சொன்னா ஏன் பேசுறேங்கிற என்ன சொல்றது நானு?
யாரு வர சொன்னா?
ஏன் வரக்கூடாதா?
வரக்கூடாதா?
யாரு வரக்கூடாது?
ஏன் வரக்கூடாதுங்கிற?
எதுக்கு வந்த?
ஏன் வரக்கூடாதுங்கிற?
நான் வந்த வழியா போயிடுறேன், என்னை விட்டுறியா? நான் வந்த வழியாவே போயிடுறேன், வழியா போயிடுறேன், என்னை விட்டுறியா?
வந்த முடியுமா?
ஏன் ஏன்
இப்ப முடியுமா?
ஏன்
வந்த வழியில போறதுக்கு எப்படி போவ?
ஏன் முடியாதா? இல்ல வனத்துல போகக்கூடாதா?
இப்ப வந்த வழியில போக முடியாது.
சரி, எந்த வழி?
வர்றதுக்கு தான் அது வழி, போறதுக்கு வழி கிடையாது.
சரி
ஏய், குறுக்கு வழியில வேணா போலாம்,
சரி.
சரி
வந்த வழியில போகவே முடியாது.
சரி சரி.
அது என் வனத்துல வந்துட்டில்ல முழுசா நீ போயிருவியா?
ஐயா, நானோ ஒரு தவயோகி, தவத்திற்காக உன் நான் வனத்தை தாண்டி செல்கின்றேன்.
ஒன்னு
என்னை வழிமறிக்க வேண்டாம், விட்டு விடுங்கள்.
நீ எங்க போறேன்னு நான் கேட்டனா? என்னுடைய வனத்துல எதற்காக வந்தாய்? அதுதான் கேள்வி. என் வனத்துல எதுக்கு வந்த?
ஏன் உன் வனம்னா வரக்கூடாதா?
என் வனத்துல யாருமே வரக்கூடாது.
ஆறு சொன்ன உன் வனத்தில் வரக்கூடாதுன்னு.
என் வனம் எனக்கு மட்டுமே சொந்தமானது.
உன் வனம் உனக்கு மட்டும் சொந்தமா வச்சுக்க, நாங்க இந்த வழியா போறோம், என்னை விட்டுரு.
ஆமா.
ஐயா, தெரியாம வந்துட்டேன், வந்தது வந்துட்டு அப்படியே போயிடுறேனே, அப்படியே போயிடுறேன்.
எப்படி பரவாயில்லையா?
ஏன்?
கொல்ல பயிலுக்கு எவுத்துதான் பேசுவாங்க.
சரி,
நீ சைஸ பம்மரியா விட்டுருவனான்னு நான் எவ்வளவு பெரிய ஆளுகளையும் பார்த்துட்டு வந்தவன்.
நம்ம வேலை ஆகணும்னா நம்ம பண்ணி தானே ஆகணும். சரி சரி.
என் வனத்துல நீ இன்னைக்கு வந்துட்டு போயிருவேனா நான் விட்டுருவேனா?
ஐயா,
உன்னை யாரு வர சொன்னது? நான் வர சொன்னானா?
வரணும்னா கேட்டுதான் வரணுமா?
ஆமா, தகப்பனதா இருந்தாலும் கேட்டு செய்யணும்பா. சொல்லணுமா? தகப்பனதா இருந்தாலும் கேட்டு செய்யணும்.
சவுண்டா சொல்லுல, சொல்லுல, சொல்லு, பேசிக்கலாம், சொல்லுல.
சொல்லிடுவேன் தம்பி. ஆமா, வேண்டாம், நம்ம மத்தியா இருக்குது, அதனால பாக்குறேன். யாரு வர சொன்னா?
சரி, தெரியா
எதற்காக வந்தாய்?
ஐயா,
அடுத்த வனத்துல போனா கேட்டு போகணும்னு தெரியாதா?
நான் பார்த்தேன் ஆளை காணாமே உங்களை.
நீ வருவேன்னு சொல்லி நாங்களே உக்காந்துருப்பனா?
உட்காந்து இருக்கணும் இருக்கணும்.
என்னுடைய வனம்.